மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம இந்த Maayan Mayam சேனலை தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ சுக்கிர பயிற்சியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் டிசம்பர் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது 28/12/2024 ஆக 26 நாட்களுக்கு மகர சுக்கிரனாக பலன்களை தரப்போகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதம் 2 சுக்கிர பயிற்சிகள் நிகழ உள்ளது. அதை முதல்ல 12 ராசிகளுக்கான இந்த சுக்கிர பயிற்சியை பொறுத்தவரையிலும் 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பா இப்ப கும்பராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம சனியோட ஆதிக்கத்துல இருந்தாலும் கும்பராசி ஆட்சி வீடாக இருக்கிறதுனால சிரமங்கள் குறைந்தே இருக்கும். கருவுற்றில் இருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஆகும். காரணம், குருவும் களத்திரக்காரன் சுக்கிரனும் இணைந்திருப்பதால உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும் என்பது குரு மற்றும் சுக்கிரன் நிலை குறிப்பிடுறது. உணர்ச்சி வசப்பட்டு தவறான சொற்களால் பிறர் மனதில் ஆத்திரத்தையும் முன்கோபத்தையும் உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சூரியன் 10ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்திற்கு செல்வதால காரிய தடைகள்லாம் விலகும், காரியம் நிறைவேறும். சுக்கிரன் 5ஆம் இடத்தில் நற்பலன்களை வழங்குவார், 6ஆம் இடத்தில் பலவீனப்படுகிறார். பெண்களால அவப்பெயர் வரக்கூடும். இப்ப ஜென்ம சனி நடப்பதால முன் யோசனையின்றி எந்த செயலும் செய்யாதீங்க. 4ஆம் வீட்டுல குரு பகவான் சஞ்சரிப்பதால் தொழிலில் புதிய முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். ராசிக்கு 6ல செவ்வாய், 5ல் சுக்கிரன் சஞ்சரிப்பதால எதையும் தைரியத்தோட எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். இடையூறுகள் வந்தாலும் நீங்கிவிடும்.
தாமதமானாலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ராசிக்கு 6ல செவ்வாய், 10, 11 சூரியன், புதன் சஞ்சரிப்பதால் பலமும் வலிமையும் கூடும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றி மறையும். 2இல் ராகு சஞ்சரிப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடும் நிதானத்தோடும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே சமயம் படிப்புல கரகண்ட உங்கள் புத்தியோட கூர்மைக்கு தகுந்த சீரும் சிறப்பும் செல்வாக்குகளும் அமைந்திருப்பது உங்களோட ஜென்ம சாபல்யத்தோட குணமேயாகும். அதிலும் உங்கள் அதிசயமான குணத்தின் பெருமையால் எந்த காரியத்தையும் செய்து முடிக்கும் நுட்பமான புத்தி உண்டு. என்றாலும் காரியங்கள்ல தேக்கமற்று வெற்றி பெற்று லாபங்களை அடைய அவ்வளவு மேன்மையான கிரகங்கள் ஒன்றும் உங்களுக்கு அமைந்ததில்லை. அதனால உங்கள் மனோதைரியத்தையே மகிழ்வுடன் கொண்டு ஒரு உதவியுமின்றி காரியங்களை சாதித்து வருகின்றீர்கள். தவிர கேது பகவான் கெட்டவனாக இருப்பினும் அவன் மிதுன ராசிக்கேறி திசாநாயகனாக புதனிடம் நட்பு கொண்டிருப்பதால் சில தினங்கள்ல நீங்கள் ஒருவருடன் கூடி ஒரு தொழிலை ஆரம்பித்து அதில் நல்ல லாபங்களை அடைய போகிறீர்கள். தவிர புதிதாக ஒரு பெண்ணின் சேர்க்கை ஏற்படலாம். அதனால செல்வாக்குகள் பொருந்தலாம். உங்கள் கல்வியின் திறத்தினால் ஒரு மேன்மையான தொழில அமரவும் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லத்துல சந்தோஷமான காரியங்கள் நடக்கும். உங்கள் எண்ணங்கள் வெற்றியடைய இன்னும் சில நாட்கள் இருக்கின்றது. அதன் பிறகு வெளிநாட்டு செய்தியும் வரும். பொல்லாத நோயாயினும் மருந்தினால நீங்கும். கொடுக்கல் வாங்கல் விவகாரம், நண்பர்கள் விஷய பேச்சுவார்த்தைகளானாலும் பிசகில்லாம இருக்கும். குடும்பத்துல பல சச்சரவுகள் ஏற்படாமல் இன்பகரமான வாழ்க்கை உண்டாகும். எதையும் தைரியமாக செய்து வாருங்கள், வெற்றி காண்பீர்கள். குறிப்பா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு வாரந்தோறும் எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து 5 எள் தீபம் மறக்காமல் ஏற்றி வர, பிறகு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அவருக்கு தேனாபிஷேகம் செய்து வர உங்கள் எண்ணம் போல எல்லாம் நல்லபடியே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.